வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ருத் தமிழ் கனடாவுடன். விஐபி விண்டோ இன்ஸ்டாலேஷன் லிமிடெட் எனப்படுகின்ற நிறுவனத்திலே ஒரு வேகன்சி ஒன்று வந்திருக்கின்றது. இது வந்து ஜன்னல் பூட்டுபவருக்கான ஒரு வேகன்சி. இந்த வேகன்சியை பொறுத்தவரையிலே கனேடியன் ஒர்க் பெர்மிட் உள்ளவர்கள் மட்டும்தான் அப்ளை பண்ணலாம். இது லொகேஷன் பார்த்தீங்கன்னு சொன்னா சுரே, பிரிட்டிஷ் கொலம்பியா. ஒரு மணத்தியாலத்துக்கு இருபத்தி ஏழு புள்ளி ஐம்பது டாலர் சேலரியாக வழங்கப்படும். வாரத்திற்கு நாற்பது மணி நேர வேலை. இந்த வேலைக்கு வந்து அப்ளை பண்றதுக்கு Julia at V I P L T D dot C A எனப்படுகின்ற இமெயில் அட்ரஸ் ஊடாக உங்களுடைய சுயவிவர கோவைகளை அனுப்பி வையுங்கள் நேயர்களே. இதுக்கு வந்து படிப்பறிவுன்னு சொல்லி எதுவுமே அவங்க எதிர்பார்க்கல. அதாவது பட்டம், சான்றிதழ், டிப்ளமான்னு எதுவுமே எதிர்பார்க்கல. பட் ஆறு மாதம் தொடக்கம் ஒரு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் எதிர்பார்க்குறாங்க. இதனுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து வாட்ஸ்அப் குரூப்ல வரும் நேயர்களே. ஸோ அதில் ஒருக்கா பார்த்துட்டு உங்களுக்கு இது செட் ஆகும் அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறமா அப்ளை பண்ணுங்க. என்ன சொன்னா இதுல ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் சொல்லி நிறைய சொல்லியிருக்காங்க. ஸோ அதை கட்டாயம் நீங்க வாசிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமா அப்ளை பண்ணுங்க. டீட்டெயில் வந்து வாட்ஸ்அப் குரூப்ல அப்டேட் பண்றேன். ஸோ வாட்ஸ்அப் குரூப் வந்து அந்த லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கும். ஸோ அதில் பார்த்து கிளிக் பண்ணி அதில் ஜாயின் பண்ணுங்க. ஜாயின் பண்றதுக்கு கனேடியன் ஃபோன் நம்பர்ஸை மட்டும் பயன்படுத்துங்க. ஏனைய நாட்டு இலக்கங்கள் அதில் ஏற்றுக்கொள்ளப்படாத நேர்களே. அதேபோல இந்த வேலைவாய்ப்பு செய்திகளை பொறுத்தவரையிலே நேர்களே, இதுல வந்து இப்போ நம்ம இன்னைக்கு ஒரு வேலைவாய்ப்பு போறோம் அப்படின்னு சொன்னா, உதாரணத்துக்கு இந்த ஒர்க் வந்து ஆறாம் மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ஸோ இப்போ புதுசாக பார்க்குறவங்க வந்து பழைய வேலைகளையும் தேவைப்பட்டால் பார்க்கலாம். இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி இல்லை ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி போட்ட வேலைகளில் கூட நீங்கள் அப்ளை பண்ணக்கூடியது இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதுக்கு நீங்கள் பார்த்து அப்ளை பண்ணலாம். என்ன அதுவும் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கின்றது. ஆகவே இந்த விவரங்களையும் கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். வேலை தேடிக்கொண்டிருக்கின்ற உங்கள் கனேடிய உறவுகள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வேகன்சி அப்டேட்டுடன் சந்திப்போம். நன்றி.